இந்த சத்திய கொள்கைக்கு முன்னால் இந்த அசத்திய கொள்கை நிச்சயம் அழிந்தே தீரும். அப்ப அந்த அடிப்படையில் இறை தூதரை நேசிப்பது என்பது இறை தூதர் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் என்று இறைவன் சொல்லிவிட்டதற்கு பிறகு அந்த நேசத்திற்குரிய அந்த வெளிப்பாடை தங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் யார்? அந்த நேசத்தை தங்களுடைய வாழ்வில் உளப்பூர்வமாக வெளிக்கொணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் யார்? எடுத்து பாருங்கள். இந்த சமுதாயத்திற்கு மத்தியில எந்த அளவிற்கு நபிகளார்களுடைய அந்த சட்ட திட்டங்களை, வழிமுறைகளை இருட்டடிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கட்டளையிடுகின்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் இந்த நபிக்கு அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபிக்காக வேண்டி ஸலவாத் ஓதுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இந்த தூதர் மீது சலாம் சொல்லுங்கள், சலவாத்தையும் ஓதுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்தில் தங்களுக்கு எப்படி சலவாத் சொல்வது என்று கேட்கப்படக்கூடிய வேளையில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் என்ற அந்த சலவாத்தின் வாசகங்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறது, அந்த கட்டளைக்கான விளக்கமாக இறை தூதரினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. இந்த கட்டளைக்கும் இந்த வழிகாட்டுதலையும் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையில் ஒன்பது தடவை அல்லாஹுவின் தூதர் மீது ஸலவாத்து சொல்கிறோம். லுகர்ல ரெண்டு, அசர்ல ரெண்டு, மகரிபுல ரெண்டு, இசாவுல ரெண்டு, ஃபஜர்ல ஒன்று என்று சொல்லி ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையில் ஒன்பது முறை இறை தூதர் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய வழிமுறை இருக்கிறது. ஒவ்வொரு பாங்கிற்கு பின்னாலும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய வழிமுறை இருக்கிறது. இதை தாண்டி உபரியாக விரும்பிய அளவிற்கு ஒருவர் தொழக்கூடிய தொழுகைகள், அதில் அவர் ஓதக்கூடிய ஸலவாத் என்ற இந்த வழிமுறைகள் இருக்கிறது. இந்த வழிமுறைகளை எல்லாம் மக்களுக்கு போதிக்காமல், இந்த சட்ட திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லாமல், வருடத்தில் ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் மீது நாங்கள் ஸலவாத்து ஓதப் போகிறோம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து, ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் தான் நாங்கள் இறை தூதர் மீது ஸலவாத்து சொல்ல போகிறோம், இதன் மூலம் இறை தூதரின் நேசத்தை நாங்கள் வெளிப்படுத்த போகிறோம் என்று சொல்லி அதை ஒரு நிகழ்வாக, அதை ஒரு காட்சியாக ஆக்கிவிட்ட இந்த கூட்டத்திற்கு மத்தியில் சின்னஞ்சிறிய பிரயாசத்திலிருந்து, சிறு குழந்தைகளிலிருந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கும் தம்முடைய இந்த பாடசாலைகளின் மூலமாக சலவாத்தின் வாசகங்களை வரிக்கு வரி அர்த்தம் சொல்லக்கூடிய வகையில் சொல்லிக் கொடுத்து இறை தூதரின் நேசத்தை வாழ்க்கையில் வெளிப்படுத்தி இருக்கிறோமே, இதுதான் இறை தூதரை நேசிப்பது, இதுதான் சத்திய கொள்கை.